பாபநாசம் செய்தியாளர் ஆர். தீனதயாளன். பாபநாசத்தில் நெல்லை மாவட்ட ஊராட்சி செயலர் சங்கர் படுகொலையை கண்டித்து ஊராட்சி செயலர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் நெல்லை மாவட்டம் வள்ளியூர் ஊராட்சி ஒன்றியம் வேப்பிலான்குளம் ஊராட்சி செயலர் சங்கர் படுகொலையை கண்டித்து பாபநாசம் ஊராட்சி ஒன்றியம் அலுவலகம் முன்பு ஊராட்சி செயலர் சங்க மாவட்ட துணைத் தலைவர் பிச்சை தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சட்டையில் கருப்பு பேட்ஜ் அணிந்து கொலை செய்தவர்களை உடனடியாக காவல்துறையினர் கைது செய்ய வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கலைவாணன், குணசேகரன், முருகையன், செல்வகணேஷ், மணிகண்டன், ஸ்ரீதர் பார்த்திபன், தமிழ்ச்செல்வன், சுகுணா ராஜகுமாரி மற்றும் பலர் கலந்து கொண்டு சட்டையில் கருப்பு பேட்ச் அணிந்து கொலை செய்த நபரை உடனடியாக காவல்துறையினர் கைது செய்ய வலியுறுத்தி கண்டன முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஊராட்சி செயலர் ஊராட்சி செயலர் திரு சங்கர் அவர்களை கைது செய், கைது செய், கைது செய்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஊராட்சி செயலர் சங்கர் கொலை வழக்கு.
நடவடிக்கை எடு.
தமிழக அரசு நடவடிக்கை.
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, சங்கர் அவர்களை கொலை செய்ததை கண்டித்து இன்று.
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு.